Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும், பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸோ என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். I want உங்கள் சைட்லேருந்து எனக்கு ஒரு எனர்ஜி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா ஒரு மோட்டிவேஷன். ஓகே, ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். அண்ட் ஸோ இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு வந்து கொஞ்சம் இன்னும் அதிகமாக ஒரு எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓகேவா, உங்கள் சைட்லேருந்து. நான் let's see உங்கள் பர்சனுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷன் டுவர்ட்ஸ் you கலெக்டிவாக பார்க்கலாம். ஓகேவா? So next action towards you. So what about your person next action towards you? So no கான்டாக்டில் இருக்கிறவங்க, இந்த ரீடிங் நோ கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க பர்சனுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷன் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஆக்ஷன் டுவர்ட்ஸ் you பார்த்தோன்னா அவங்கள சுற்றி பீப்புள் நிறையா இன்வால்வ் ஆயிருக்க மாதிரி இருக்குது இதில். ஸோ கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்கலாம், இல்லை யாருடைய கண்ட்ரோலோ அவங்க போயிட்டுருக்கு அவங்களுக்கு. அண்ட் இந்த குயின் ஆஃப் வான்ஸை பார்த்து someone is controlling them. Otherwise அவங்க வந்து நீங்கள் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அதனால அவங்களுக்கு ஒரு மன போராட்டம் இருக்கலாம், சில பேருக்கு பொருந்தும். ஸோ எது சரி எது தப்பு அப்படின்றதுல ஒரு சரியானதை செய்கிறதுல அவங்களுக்கு ஒரு பிளானிங்கே இருக்க தவிர ஒரு செய்ய முடியலை. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையும் வந்துட்டு ஒரு எப்போ சேர்ந்தாலும் ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் போகலாம். அதனால இது பேலன்ஸ்ட் ஆகாமல் போயிட்டே இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஓகே, பட் அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பேலன்ஸை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஜஸ்டிஸ், ஓகே, சரியானதை வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சரியான முடிவு எடுக்கணும்னு நினைக்கலாம். 7 of Swords. So தைரியமாக வந்து நின்று என்ன எது பிரச்சனை, அவங்க வந்து ஏமாற்றிட்டு போகணும் அப்படின்றது இல்லை. மேபி இது வரைக்கும் ஏமாற்றி இருக்கலாம், இல்லை பட் அது வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படி சொல்லலாம். ரைட்.
இல்லை நீங்கள் வந்து அவங்கள உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம், அதனால ஒரு இமோஷ்னல் லாஸ் ஏற்பட்டிருக்கலாம். பட் இப்போ வந்து அவங்க ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு பொறுமையாக வெயிட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஓகே, ஸோ நீங்கள் ஏமாத்திருக்கீங்களோ அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம் சில பேருக்கு. What else their next action அப்படின்னு பார்த்தோன்னா பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க இப்போ வரைக்கும் அப்படின்னு தெரியுது. What else, let's see their next action. So ஒரு கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஈவன் அவங்க அதுக்கான ஒரு பிளான் கூட பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ரைட், என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸ், ரைட், எல்லாம் யோசிக்கிறாங்கன்னு சொல்லலாம். பட் அவங்க நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. இப்போதான் வந்துட்டு ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லேருந்து ஒரு கிளியர் மைண்டுக்கு வந்திருக்காங்க. Okay, sorry. Ace of Wands, Two of Pentacle, Five of Swords again. Again நமக்கு இது டேபிளுக்கு வந்துச்சு Justice, again Two of Wands, Seven of Pentacles. பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து உண்மை தெரியணும்னு நினைக்கலாம். ஸோ ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஓகே, ஸோ ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கு, உண்மை தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால வந்துட்டு பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. பட் நியூ பிகினிங் வேணும், இந்த சுச்சுவேஷன் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் வந்து நீங்கள் சரியானது தானே பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. ஓகே, இருந்தாலும் வந்து ஒரு உங்களுக்குள்ள நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், அதில் வந்து ஒரு தெளிவு வரணும். கன்ஃபியூஷன் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு தெளிவு வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பொறுமையாக அவங்க வெயிட் பண்ணுறதுக்கான காரணம். ஸோ ஸ்டபனாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் மூவ் ஆன் பண்ணிடக்கூடாதுன்னு கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சக்ஸஸை நோக்கி எஃபர்ட் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பட் அவங்க எஃபர்ட் போடுவாங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தெரியுது. அதர்வைஸ் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், இல்லை அவங்களும் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சில பேர் வந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க ஃபார் the time being, உங்களுடைய சக்ஸஸை பார்க்கணும் இல்லையா, அதுக்கான எஃபர்ட்டை வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்றத ஒரு தெரியுது. அவங்க அப்படி யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ரைட், நிறைய கார்ட்ஸ். ஒரு சிலருக்கு நான் என்ன பார்க்குறேன்னா, உங்கள் பர்சன் வந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போகணும், உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகணும், உங்கள் சக்ஸஸை நோக்கி நீங்கள் போகணும்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு அது பொருந்தும். Page of Wands, Eight of Wands, Six of Pentacles, Star. எல்லாம் தலை திரும்பிச்சு. One second. Okay, இதை வந்து பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மேபி உங்களை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களை கம்யூனிகேட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்யூனிகேஷன் கண்டிப்பாக வரும். கம்யூனிகேஷன் வந்து கிளியராக பண்ணும்போது ஒரு பேலன்ஸ்ட் ஆக்க முடியும், இதை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே, செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் ரிவர்ஸில் இருக்க ஒரு கார்டு மட்டும். ஸோ அவங்களுக்கான ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. What action they will take? அவங்களுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவா இருக்கும்? Please spirit, next action please. What about their next action? அவங்களுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷன் ஹரப்பன் கமிட்மெண்ட்டுக்கான பிளானு தான் போயிட்டு இருக்கு. ஓகே, டெவில் டெவில் வருது. Six of Swords. What is this devil? What is this devil? So planning, planning, planning. Marriage பண்ணிக்கணும், இல்லை மறுபடியும் ஒரு கமிட்மெண்ட் வேணும், உங்களுக்கு உங்களோட ஒரு கமிட்மெண்ட் வேணும்னு நினைக்கலாம். ஆனால் டெவிலோட பார்க்கும்போது தேர்ட் பார்ட்டிஸோடைய கைடன்ஸ், தவறான கைடன்ஸை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. Okay, what is this devil?
Page of Cups, King of Pentacles, wow, nice. Queen of Wands again வருது. Devil, again devil. It's not good. எப்படியும் எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப அப்சசிவாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஓகேவா? நீங்கள் அப்பாலஜி கேட்கணும்னு நினைக்கலாம். ஸோ அவங்க வந்து கெத்தாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அண்ட் கோமா இருக்காங்கன்னு கூட சொல்ல முடியும். அதர்வைஸ் இது வந்து எப்படி தெரியுதுன்னா, டெவிலுக்கு டெவிலே வருது. இது வரைக்கும் நடந்த விஷயங்களுக்கு வந்துட்டு செய்த தவறுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கலாம் சில பேருக்கு. அண்ட் then ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு நியூ பிகினிங் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வேணும், கமிட்மெண்ட் வேணும் அப்படின்னு இங்கே எம்பரரும் இருக்கு. ஸோ உங்களை விடுறதுக்கெல்லாம் அவங்க தயாராக இல்லை. Okay, fine. சில அடிக்ஷன் இருக்கலாம் உங்கள் பர்சன்ட்ட, அதுலேருந்து அவங்க வெளியே வரணும், வருவாங்க. ஓகே, அதிகமாக கோவப்படலாம், இல்லைன்னா அதிகமாக மேபி தேர்ட் பார்ட்டி வேற, ஐ மீன் ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். சரியா? எனிகோ அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, அதுலேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு டுவோர்ட்ஸ் you வந்து வரணும். ஓகே, கமிட்மெண்ட், மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரைட்? ஏன்னா இங்கே ட்ராவல் இருக்கனால ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே பார்க்க முடியுது. ஓகே, இல்லை உங்கள்கிட்ட இருந்து அவங்க மன்னிப்பு எதிர்பார்க்கலாம். Okay, fine. நீங்கள் என்ன பண்ணணும்? From your side, what you have to do? So let's see. Magician. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை எஃபர்ட் போடுங்க, நான் ஆல்ரெடி எஃபர்ட் போட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? What is this? Idea cards. Judgment. So யாரும் யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். ஓகே, நீங்கள் அவங்கள ஜட்ஜ் பண்ண வேண்டாம். இப்படியா அப்படியா, அவங்களுக்கு வந்து இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. மேபி நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தேர்ட் பார்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அவங்க வேறு ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும்னு அவங்க எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜஸ்டிஸ், நீங்கள் வந்து உங்கள் மைண்ட் செட்டை பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எது சரி அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் ஆல்ரெடி நீங்கள் மேரீடு அப்படின்னா டிவோர்ஸுக்கான ஒரு எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதில் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் டிவோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகே. ஆனால் நான் இங்கே மேக்ஸிமம் எப்படி பார்க்குறேன்னா, சுச்சுவேஷனை சரி பண்ணணும்னு நீங்கள் எஃபர்ட் போடுங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் இருக்கும். எது ஜஸ்டிஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட எஃபர்ட் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை உங்களால் வந்து கொண்டு வர முடியும். அந்த ஒரு கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான் தெரியுது. ஓகேவா? ஸோ அவங்களோட ஆக்ஷன் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுமே வந்து ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. என்ன பண்ணும் ஏது பண்ணும் இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கலாம். அண்ட் ஆனால் இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, அவங்க நினைக்கிற மாதிரி நீங்கள் இருக்கணுன்றது எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறது தான் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ரைட்? உங்கள் சைட்லேருந்து ஆக்ஷன் இருக்குமா அப்படின்னா எஸ், ஒரு சிலருக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அவங்க சைடு தவறு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்துட்டு மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகேவா? Okay, fine. So resonate ஆகுதா பாருங்க. This is a general reading and so I hope this may be helpful for you. I will meet you in my next video. Take care. Bye.